வணக்கங்க. இப்போது நம்ம அனைத்திற்கும் உபயோகமான சைட் டிஷ் பார்க்க போகிறோங்க. தேவையான பொருட்கள்: தக்காளி, நல்லெண்ணெய், உப்பு, மிளகாய்த்தூள், கடுகு, பூண்டு, எலுமிச்சை ரசம். இப்போ தக்காளி அரிஞ்சு அந்த நடு தண்டை எடுத்துடலாங்க. எடுத்துட்டு தக்காளியை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக வேக வச்சிடலாங்க உப்பு போட்டு. அப்படி வேக வைக்கும்போது உங்களுக்கு வந்து தெறிக்காது, அதிகம் ஈஸியாக இருக்கும். மறுபடியும் நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணும்போது நல்லா கிளறி கிளறி வேக வச்சுக்கலாங்க. மீடியம் டு சிம்மில் மாற்றி மாற்றி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கு பின்னாடி இறக்கி வச்சு ஆறட்டுன்னு அரைச்சி செய்ய போகிறோங்க. இது வந்து சப்பாத்தி, சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாமே, அப்புறம் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சுவையான சைட் டிஷ்ஷுங்க. அரைச்சிட்டு தாளிச்சுக்கலாங்க. எலுமிச்சை சாறு புழிஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ நல்லெண்ணெய் ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் போல் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் வதங்கிருச்சுங்க. இப்போது நம்ம தக்காளி கலந்துக்கலாங்க. தக்காளி தண்ணி ஊற்றி எல்லாம் கலக்கி ஊற்றக்கூடாதுங்க. நம்ம அப்படியே வலிச்சு மட்டும் விட்டுக்கணும். காரத்துக்கு வரமிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் அவ்வளோ போட்டுக்கோங்க. உப்பும் அப்படி தாங்க, உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மூடி வச்சோன்னா வெளியில் தெறிக்காமல் இருக்குங்க. அதுக்காக அடிக்கடி எடுத்து கிளறி மறுபடியும் மூடி வச்சுருங்க. இப்போது கொஞ்சம் வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ லெமன் சாறு பிழிஞ்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாங்க.
கிளறி மூடி வச்சிடலாங்க. திரும்ப இப்போது கொஞ்சம் சுண்டி வந்துருச்சுங்க. வெல்லம் சேர்க்கணுங்க. நம்ம வெல்லம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து துருவி வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்துக்கலாங்க. இது கிளறி கொஞ்ச நேரம் வெந்ததும் அடுப்பு அணைச்சி வச்சிடலாங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஆறிடுச்சுங்க, எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, புளி சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றிங்க.